Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலே JESUS LOVING MINISTRY சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் பதிலை தேடி என்கிறதான தலைப்பின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இந்த வாரத்திற்கான பதிலை தேடியில் யோவான் 1ஆம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியாய் 10 கேள்விகளை நான் உங்கள் மத்தியில் எழுப்ப விரும்புகிறேன். நீங்கள் உற்சாகமாய் அதற்கு பதில் அனுப்பும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே அந்த 10 கேள்விக்குள்ளாய் கடந்து செல்வோம். முதலாவது கேள்வி, இயேசுவை அறியாதது எது? முதலாவது கேள்வி, இயேசுவை அறியாதது எது? ரெண்டாவது கேள்வி, தமக்கு சொந்தமானதினாலே உலகத்திற்கு வந்தவர் யார்? ரெண்டாவது கேள்வி, தமக்கு சொந்தமானதினாலே உலகத்திற்கு வந்தவர் யார்? மூன்றாவது கேள்வி, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யார்? மூன்றாவது கேள்வி, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யார்? நான்காவது கேள்வி, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? நான்காவது கேள்வி, தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் பெற்றவர்கள் யார்? ஐந்தாவது கேள்வி, தேவனாலே பிறந்தவர்கள் யார்? ஐந்தாவது கேள்வி, தேவனாலே பிறந்தவர்கள் யார்? ஆறாவது கேள்வி, மாம்சம் ஆனது எது? ஆறாவது கேள்வி, மாம்சம் ஆனது எது? ஏழாவது கேள்வி, மாம்சமான வார்த்தை எவைகளினால் நிறைந்தது? மாம்சமான வார்த்தை எவைகளினால் நிறைந்தது? எட்டாவது கேள்வி, நமக்குள்ளே வாசம் பண்ணினவர் யார்? எட்டாவது கேள்வி, நமக்குள்ளே வாசம் பண்ணினவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தவர் யார்? பத்தாவது கேள்வி, யோவானுக்கு முன்னிருந்து அவருக்கு பின் வருகிறவர் யார்? பத்தாவது கேள்வி, யோவானுக்கு முன்னிருந்து அவருக்கு பின் வருகிறவர் யார்? பிரியமானவர்களே, இந்த 10 கேள்விகளுக்கான பதிலை 14/3/2025 வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்குள் அனுப்புங்க. நாளை தினம் இரவு 10 மணிக்குள் அனுப்புங்க. சனிக்கிழமை இந்த வாரத்திற்கான முதலாவது யோவானில் முதலாம் அதிகாரத்தில் கேட்கப்பட்ட 10 கேள்விகளுக்கான பதிலும், இப்பொழுது கேட்கப்படுகிறதான இந்த 10 கேள்விகளுக்கான பதிலும் சனிக்கிழமை மாலையில் நாங்களே உங்களுக்கு நம்ம குரூப்பில் போட்டு விட்ருவோம். நம்மளுடைய மினிஸ்ட்ரி குரூப்பில் அதை தெரிவிச்சிருவோம். ஏன்னா நீங்கள் நான் முதலாவது மதிப்பெண் எடுத்தவர்கள் பட்டியலை விடும்போது நீங்கள் பதிலை வந்து நேர்த்தியாக அதை பார்த்து சரி செய்து கொள்ள அது மிகவும் பிரயோஜனமாய் அமையும். பிரியமானவர்களை, தொடர்ச்சியாக யோவானை குறித்து ஒவ்வொரு அதிகாரமாய் ஒவ்வொரு வசனமாக தான் நம்ம கேள்விகள் எழுப்புகிறோம். இதனுடைய நோக்கம் எல்லோரும் வேதத்தை தொடர்ச்சியாக வாசிக்கணும்னு. நீங்கள் சீக்கிரத்தில் என்ன பண்ணிடலாம், யோவானை முழுமையாக வாசிப்பதற்கு, பொறுமையாக வாசிப்பதற்கு, நிதானமாக வாசிப்பதற்கு, அதை புரிந்து அறிந்து வாசிப்பதற்கு இந்த காலங்கள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதற்கான பதிலை நீங்கள் பார்த்து பைபிளை வச்சு பார்த்து படித்து எழுதி அனுப்பலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். முன்பதாகவே சொன்னது போல் 8220360048, 8220360048 என்ற எண்ணுக்கு, வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் பதிலை அனுப்புங்க. ஆடியோவாகவும் போடலாம், இல்லை நீங்கள் ஒரு ஷீட்டில் எழுதி அதை ஃபோட்டோ காப்பி எடுத்து அனுப்பலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து பங்கெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.